ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி ஐயாருக்கு தான் ஓட்டு.
சரி, இப்போ திமுக வந்து இலவச பஸ் விட்டுருக்கு, ஆயிரம் ரூபா காசு ஒதுக்கியிருக்காங்க.
அந்த கதையே வேணாம். காசு கொடுத்தாலும் இருக்கட்டும், பிரியா பஸ் விட்டு எது வந்தாலும் இல்லை, நாங்கள் மாற மாட்டோம். எப்பயும் நாங்கள் ரெட்டால தான், அம்மா கட்சி தான்.
இப்போ எடப்பாடி கூட்டணி கீழே வந்து எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க. இவர் டிடிவி தினகரன் பிரிஞ்சுட்டாரு,
அதெல்லாம் ஒழிஞ்சு போகுது. அவர் தான் வருவார், எடப்பாடி தான் வருவார்.
எடப்பாடி தான் வருவார். ஏன் அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை அவர் மேலே?
அது நம்பிக்கை. அவர் இப்போ எத்தனை மாதமாக, ஒரு வருஷமாக அவர் பிரசாதம் பண்ணிட்டு வர்றாரு.
ஆ,
மக்களுக்கு எல்லாரும் இப்போ பட்டுட்டாங்க, தெளிஞ்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் பிறண்டு ரெட்டாலைக்கு தான் போடுவாங்க.
அப்போ திமுக வராதுன்னு நினைக்கிறீங்க?
வராது, இந்த வாட்டி அவன் வரமாட்டான்.
சுத்தமாக போன வாட்டி பெருவாரி ஓட்டில் பிரித்தா இந்த வாட்டி மக்கள் நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னாங்க.
அதெல்லாம் முடியாது, பிரிக்க முடியாது, வர விட மாட்டார். ஆறு பிரிஞ்சாலும் சரி தான், எடப்பாடி தான் வருவார்.
எடப்பாடி கூட்டணியோட பிஜேபி இருக்கு, உள்ளே வந்தால் மதவாதம் வந்துடும் அப்படி இப்படின்றாங்க.
அதெல்லாம் எதுவும் எதுக்கு அவர் தான் எது வந்தாலும் அஞ்ச மாட்டேன்னு சொல்லி தானே நடத்துறது, துணிஞ்சு தானே இறங்கியிருக்கிறாரு.
இப்போ கண்டிப்பாக மக்கள் நல்லதாக செய்வார்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், நல்லதாக செய்வார், நல்லதான் பண்ணுவார். அது வந்தால் தான் நாடு உருப்படுவான். ஆனால் இவன் வந்தானா உருப்படாது.
யாரு? ஸ்டாலின்.
ஸ்டாலின் வந்தால் உருப்படாது.
ஆனால் அவங்க தான் நிறைய நல்லா செஞ்சுருக்காங்கன்றாங்களே.
அவன் என்னத்த வெங்காயம் செஞ்சுக்கிறான் போப்பா, என்ன செஞ்சுக்கிறான்?
இப்போ எடப்பாடி போன நாலு வருஷத்தில் அவரோட ஆட்சியில் நல்லா இருந்தீங்களா நீங்கள்?
ஆமாம், இவன் வந்ததுலேருந்தே நாங்கள் குட்டிச்சோராக தான் போயிருக்கிறோம்.
இப்போ மக்களுக்கு நல்லா நடக்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எதுவும் நடக்கலை, எதுவுமே இல்லை, எல்லாம் விலைவாசி, எல்லாம் விலை. எது வாங்க போனாலும் நிறையா கொள்ளை கொலை, பெண்ணுங்களை கற்பழிக்கிறது நிறைய வந்த இவன் ஆட்சி வந்தாவே அதான் நடக்கும்.
எடப்பாடி ஆட்சியெல்லாம் சேஃப்டியாக இருந்தீங்க,
ஆமாம், எடப்பாடி அம்மா ஆட்சியில் சேஃப்டியாக இருக்கும். எடப்பாடியார் வந்தாருன்னா சேஃப்டி, மக்களுக்கும் சேஃப்டி, மனி ம பொதுவான மக்களுக்கும் சேஃப்டி, பொண்ணுங்களுக்கும் சேஃப்டி, விலைவாசி குறையும்.
விலைவாசியெல்லாம் குறையும், கட்டுப்படும். அப்போ க உங்கள் ஓட்டு வந்து எடப்பாடி தான்.
ஆமாம், எடப்பாடி தான். நாங்கள் எல்லாருமே, நான் பிறந்த இடத்துல இருந்து நான் பூந்த இடத்துல கூட எல்லாம் ரெட்டல் தான்.
எடப்பாடி தான் இந்த வாட்டி முதலமைச்சர் இருந்தீங்க.
ஆமாம்.
கோண மூஞ்சிக்காரன் மு க ஸ்டாலின் வர வரமாட்டான்.
சரி,
உண்மை இது, சத்தியம்.
இப்போ யார் வருவாருன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி கண்டிப்பாக ஓஹோன்னு வருவார்.
ஆனால் AIADMK கூட்டணியிலேயே குழப்பம் இருக்குது, ஓபிஎஸ் பிரிஞ்சிருக்காரு அப்படிலாம் இருக்காங்க.
ஒன் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் வந்து இப்போ மற்றவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, மற்ற அவங்களோட ஆட்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றாங்க.
எடப்பாடி கண்டிப்பாக கன்ஃபார்மாக வருவாப்புல. கண்டிப்பாக வெற்றி ஆகிடுவார். அதெல்லாம் என்ன மாற்றம் கிடையாது.
இப்போ போன தடவை ஆ அப்போ போன வாட்டி அவர் நல்லா செஞ்சுருக்காருன்றீங்க மக்களுக்கு.
எடப்பாடியை முன்னிட்டு வெற்றி ஆகிடுவார். இவன் நல்லது செய்வான்னு போட்டாங்க, வேற இல்லை, தெரியுதா?
ஆ,
இவன் ஒரு கருமதையும் செய்ய கிடையாது.
யார்? ஸ்டாலின் ஸ்டாலின் அவர் திமுக.
ஆமாம், மு க ஸ்டாலின் கோணமுஞ்சிக்காரன்
இப்போ எடப்பாடி ஐயாவுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. சரி, வந்தால் என்ன நல்லது பண்ணுவோம்?
கண்டிப்பாக வாய்ப்பு கண்டிப்பாக உண்மையிலே சத்தியம் வாய்ப்பு உள்ளது.
எடப்பாடி தான் கண்டிப்பாக வந்தால் நம்மளை மாதிரி க மக்களுக்கெல்லாம் கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்க.
அவர் நல்லது செய்வார், அது எந்த மாற்றம் இல்லை. கண்டிப்பாக நல்லது செய்வார்.
நம்ம அவங்களோட பத்து ஆட்களுக்குமே வந்து இவருக்கு ஒப்புதல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
நான் தான் சொல்கிறேன், நான் வந்து அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் அசாவுடு வழி
ஆ.
அரியலூர் மாவட்டம் செந்துறை தாலுக்கா, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓ, இப்போ அங்கெல்லாம்
பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் நான்வெஜ்ஜுக்கு கண்டிப்பாக எடப்பாடி செய்வார்.
அப்போ எடப்பாடி வந்தால் உங்களுக்கு என்ன நல்லா செய்வார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா செய்யணும்,
கன்ஃபார்மாக நல்லது செய் நல்லது செய்யட்டும்பா, அவர் வரணும்பா.
அவர் தான் வரணும்னு நினைக்கிறீங்க.
சத்தியமாக அவர் வரணும், அது எந்த மாற்றமும் கிடையாது.
இல்லை, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் பிரிஞ்சனால ஓட்டு விழுகாது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக எடப்பாடி கண்டிப்பாக உண்மை, கன்ஃபார்ம்
எல்லாரோட ஆட்களோட ஓட்டுமே அவருக்கு தான் விழுகும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக அவருக்கு வரும்.
இப்போ விஜய் இருபத்தி ஆறில் யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி தான் வருவார்.
ஆனால் திமுகவில் நல்லா செஞ்சிருக்குது, மக்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குது, ஓசி பஸ் கொடுத்துருக்குது. அப்போ இவ்வளோ வேலை நல்லது பண்ணியும் எடப்பாடி தான் வருவார்னு நினைக்கிறீங்க எப்படி?
இப்படி நல்லது பண்ணி மக்களுக்கு ஒன்றும் செய்றீங்களே,
மக்களுக்கு தானே இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்.
பெண்களுக்கு விட்டா போதுமாங்க, லேடிஸுக்கு ஒன்றும் செய்யலையே. அவர் வந்து ஆட்சிக்கு வராமல் என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் பஸ்ஸு பிரினாரு, லேடிஸுன்னு சொல்லலையே.
பஸ் மட்டும் தான் ஃப்ரீனாரு. இல்லை, அவர் பெண்களுக்கான இடஒதுக்கீடு தர மாதிரி எல்லாருக்கும் இலவச பஸ் கொடுப்பேன்னு.
ஆ பெண்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு முப்பது ரூபா தராருங்க, அது மாதம் வந்து ஆயிரம் ரூபா தராரு பெண்களுக்கு. அது பெண்களுக்கு தந்து இப்போ கரண்ட் பில்லு ரேட்டு ஏறி ஏறிச்சு விலை.
இல்லை, அதுவுமே ஒரு மாதம் கட்டுற மாதிரி கொண்டு வரேன் இருக்காரு அடுத்த இதில்.
இப்போ ஏங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு வந்து எடப்பாடி கொடுத்தாரு, ரெண்டாயிரத்தி ரூபா கொடுத்தாரு. நீ ஆட்சி வந்து என்ன கொடுத்த?
அவர் ஐயாயிரம் கொடுக்க சொன்னார், அது கூட இவர் கொடுக்கல.
ஆ இவர் ஐயாயிரம் கொடுத்தா அது கூட கொடுக்கல. அப்புறம் இப்போ தராரு பொங்கலுக்கு ஐயா ஐயா இது எதுக்கு லாஸ்ட்டில் ஓட்டு போடுற ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு.
இப்போ அது வந்து ஓட்டுக்காக பண்ணுற அரசியல்.
ஆ ஓட்டுக்காக பண்ணுறாரு.
இப்போ எடப்பாடிக்கு வந்துட்டு ஓபிஎஸ் முன்னாடிலாம் எல்லாரும் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ டிடிவி தினகரன் தனியாக போயிட்டாரு, ஓபிஎஸ் தனியாக போயிட்டாரு. இப்போ இது வந்து அவருக்கு பின்னாடி இருக்காதா ஓபிஎஸ்க்கு?
டிடி தினகரன், பன்னீர்செல்வம் எல்லா ஓட்டும் வந்து எடப்பாடி தான் விய்யும். ஆனால் இவர் தான் விய்யும்.
ஆனால் அவங்க அவங்க ஆளுங்களோட ஓட்டு இவருக்கு விழுன்னு நினைக்கிறீங்க.
ஆனால் பார்க்கறதுக்கு வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஓட்டு மாற்றி போட மாட்டாங்க.
அப்போ கண்டிப்பாக இந்த வாட்டி எடப்பாடி தான் வந்து ஓட்டு விழுன்னு நினைக்கிறீங்க.
எடப்பாடி தான் கண்டிப்பாக ஓட்டு. எடப்பாடி நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடிக்கு ஓட்டு கிடையாது, அந்த ரெட்டலி தான் ஓட்டு.
ரெட்டலைக்கு எடப்பாடிக்கு தான், அதாவது அந்த சின்னத்துக்கு தான். ஆனால் அந்த சின்னம் வந்து யாருக்கிட்ட இருக்குன்றதுலே பிரச்சனை இல்லை.
ஆமாம், சின்னதான் ஓட்டு.
யாருக்கு ADMK பிரிஞ்சிருக்கு.
அது இப்போ யார்கிட்டையும் எடப்பாடி தான் இருக்குது. அப்போ அவர் தான் சிஎம் வருவார்.
அப்போ அவர் வந்து நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நாலு வருஷம் போன வாட்டி நல்லா செஞ்சாருங்க.
ஆ
ஆனால் அந்த பீடு அவரே பொதுச் செயலாளர், அவரே வந்து சிஎம் சூப்பராக பண்ணுவார் எடப்பாடி.
பொதுச் செயலாளர் கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக நல்லது பண்ணுவார்.
இந்த விலைவாசி எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
இலவாசிலாம் க கண்ட்ரோலாக வருவார். அடுத்த ஆட்சி வந்தாருன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் என்ன கூட்டணி வந்து பலமாக இருக்கணும். விஜய் வந்தால் நல்லா நல்லா இருக்கும்.
இப்போ பி இப்போ இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால ஓட்டு ஒழுகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க
ஏங்க பிஜேபி கூட்டணி இருக்கிறாருன்னா நாளைக்கு சிஎம் வந்துட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் அங்கேருந்து நிதி வரும்.
சென்ட்ரல் வந்து.
அதுக்கு தான் அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு.
புரியுது.
புரியுதுங்களா?
இப்போ எல்லா மக்களும் இணக்கமாக இருப்பாங்களா? எல்லா மக்களும் கூட இவர் இணக்கமாக இருப்பாரா?
ஏங்க மக்களை மக்களை பொறுத்தவரையும் சொல்கிறாங்க பிஜேபியில் கூட்டணி வந்தால் ஓட்டு போட மாட்டோம் போட மாட்டாங்க. ஏன் ஏன் என்ன காரணம் சொல்லுங்கள்? யாருக்கே இப்போ வந்து காங்கிரஸில் கூட்டணி வைக்கலையா திமுக?
இப்போ பிஜேபியோடய அவங்க முன்னாடி கூட்டணி வச்சிருக்காங்க கலைஞரோட.
ஆ இப்போ வந்து மோடி என்ன செய்யலை, எல்லாம் செஞ்சாங்க. அதனால் கூட்டணி தான் வச்சுருக்காரு.
ஆனால் பவர் வந்து இவர்கிட்ட தான் இருக்குன்றீங்க.
பவர் இவர் தான் இருக்கும், சிஎம் இவர் தான் இருக்கும். ஏன்னா வந்து நிதி வாங்கி தமிழ்நாடு செய்வார், அதான் வேற ஒன்றும் இல்லை.
இப்போ எடப்பாடி கிட்ட வந்து ஓட்டு ஆட்சி வந்ததுன்னா மக்களுக்கு நல்லா நடக்கும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக எடப்பாடி தான் வருவார்.
உங்கள் ஓட்டு எடப்பாடி தான்.
என் ஓட்டு நான் எடப்பாடி தான்.